கடந்த செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் நடந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் நம்ம அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவர் என்ன பேசுறாருன்னா, sanatana dharma அப்படிங்கிறது சமூக நீதிக்கு எதிரானது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்க முடியாது, ஆனால் ஒழிக்கத்தான் முடியும். அப்படி தான் இந்த சனாதனமும். சனாதனத்தை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை அப்படின்னு ஒரு பெரிய ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. இப்போ உதயநிதியோட இந்த ஸ்பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க பயங்கரமாக கண்டனம் எழுந்துச்சு. சர்ச்சைக்குரிய வகையில் அவர் பேசிட்டார் அப்படின்னு உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், பீகார், கர்நாடகா இந்த ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா udhayanidhi stalin மேலே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அது ஏன் 5 ஸ்டேட் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நீ வந்து வழக்கில் ஆஜராகு அப்படிங்கிற அந்த அலக்களிக்கிற விஷயத்துக்காக தான். இது எல்லாத்துக்குமே தெரியும். இது தெரிஞ்ச udhayanidhi stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் தரப்புல மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதாவது இந்த வழக்குகள் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சி அதை நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு. இப்போ நீதிபதிகள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, udhayanidhi அவர்கள் இந்த மனு தாக்கல்னால, அதாவது அரசியல் அமைப்பு கொடுத்த கருத்து சுதந்திர உரிமையை நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு துஷ்பிரயோகம் செஞ்சுட்டீங்க. இப்போ வந்து பாதுகாப்பு கேட்டு மனு தாக்கல் செய்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு மாநிலத்தின் அமைச்சர். உங்கள் பேச்சு எந்த அளவுக்கு தாக்கம் பின்விளைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் தெரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனத்தை தெரிவித்தாங்க. எல்லா பத்திரிகையிலும் பார்த்தீங்கன்னா அதுதான் முதன்மை செய்தியாக வந்துச்சு. இப்போ udhayanidhi stalin தரப்பில் ஆஜரான அந்த மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது பல மாநிலங்களில் போடப்பட்டுள்ள வழக்குகளை ஒன்றாக இணைத்து ஒரே வழக்காக மாற்றி நியாயமாக விசாரிங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர சனாதனம் தொடர்பாக நாங்கள் எந்த வழக்கை எதிர்கொள்ளவே மாட்டோம் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு அவர் தரப்பில் பேசியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த வழக்கை நீதிபதிகள் வர மார்ச் 15ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ இந்த சனாதன பேச்சால உதயநிதிக்கும் திமுகவுக்கும் ஏன் காங்கிரஸுக்குமே கூட ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சமூக அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. அதில் அவங்க முன்வைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, udhayanidhi அவர்கள் அந்த காமராஜர் அரங்கத்தில் சனாதன எதிர்ப்பு பேச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு திமுகவை சேர்ந்த ஆ ராசா அவர்கள் வள்ளுவர் கோட்டத்திலையும் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. என்னன்னா, தம்பி udhayanidhi சொன்ன மாதிரி இந்த சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து டெங்கு மாதிரியோ மலேரியா மாதிரியோலாம் சாதாரண நோய் கிடையாது. இது வந்து ஒரு HIV மாதிரி, ஒரு தொழுநோய் மாதிரி கண்டிப்பாக ஒழிக்கக்கூடிய கொடூர நோய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆ ராசா பேசுறதால பாதிக்கப்பட்ட தொழு நோயாளிகள் ரொம்பவே மனம் நொந்து போய் அரசாங்கத்துக்கு கடிதமே எழுதுறாங்க. அதாவது இவர் வந்து எங்கள் மனசை நோகடிச்சிட்டாரு, எங்களை இழிவுபடுத்திட்டார் அப்படின்னு. ஸோ அது ஒரு பக்கம் சர்ச்சை போச்சா. அதுக்கப்புறம் இந்து முன்னணி வந்து வழக்கு போட்டாங்க. ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா இந்த கோவராண்டுக்கு வந்து நீதிபதி மறுப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் என்னால் உத்தரவிட முடியாதே தவிர இவங்க அமைச்சராக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படிங்கிறத வாய்மொழியாக வந்து ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படி தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, அமைச்சரோட லாயர்ஸ்கிட்ட அந்த சேகர் பாபு, ஆ ராசா, udhayanidhi stalin இவங்க 3 பேரோட லாயர்ஸை நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சனாதனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுனீங்களா, இல்லை இப்படி பேசுறதுக்கு அப்புறம் வர்ற பின்விளைவுகள் எதிர்ப்புகள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சனாதனம்னா என்னன்னு ரிசர்ச் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு பெரிய நோஸ் கட் பண்ணிருக்காங்க. இப்போ அது மட்டும் கிடையாது, பிஜேபி ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா 4 கோடி வாட்ஸ்அப் குரூப்பில், அதாவது வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா udhayanidhi அவர்களோட இந்த ஸ்பீச்சை வந்து திரும்ப திரும்ப பரப்பியிருக்காங்க. குறிப்பாக 4 கோடி வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னா அது எத்தனை கோடி மக்கள்கிட்ட போய் அது ரீச் ஆயிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார்த்தில் இந்த சனாதன எதிர்ப்பு அப்படின்னு சொன்னாலே ஓட்டே விழாது. ஆனால் udhayanidhi அவர்களோட இந்த சனாதன எதிர்ப்பு பேச்சு ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு எதிரான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி திமுகவையும் உதயநிதியும் ஏன் நம்ம காங்கிரஸையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல கோத்துட்ருக்கு இந்த சனாதன பேச்சு. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே காங்கிரஸுக்கு நார்த்தில் வந்து இப்போ பின்னடைவாக இருக்குது. உதயநிதியோட இந்த பேச்சால நம்ம இந்தியா கூட்டணிக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இந்தியா கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுச்சு இந்த உதயநிதியோட இந்த சனாதன பேச்சால. அதுக்கப்புறம் இந்த சனாதன பேச்சு சரியாவே இருந்தாலும் கூட 2 தப்பு, அதாவது அமைச்சராக இருந்து பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறதா. ஒரு சமூக ஆர்வலராகவோ இல்லை வந்து ஒரு இயக்கவியலாளராகவோ நீங்கள் பேசியிருந்தா ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு அமைச்சர் தேர்தல் நேரத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா அரசியல் சாசன உரிமை எடுத்துக்கிட்டு அந்த உத்தரவாதம் எடுத்துக்கிட்டு உறுதிமொழி எடுத்த நீங்கள் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறதான் அவங்களோட வாதம். அது உண்மையானது கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் நேரம், நாடாளுமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு சூடு பறக்க போயிட்டு இருக்குன்னு தெரியும். இந்த நேரத்தில் இந்துக்களோட விரோதத்தை வளர்த்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சாரமாக இந்த சனாதன பேச்சு அமைஞ்சிருச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கொண்டாடிட்டு இருக்கு. ஒரு வழியா இந்த திமுகவும் காங்கிரஸும் சனாதன எதிர்ப்புக்கு வந்து மிக முக்கியமாக வந்து இருக்காங்க. ஸோ இந்தியர்களே, இந்துக்களே, நீங்கள் முழிச்சுக்குங்க, உங்களுக்கு எப்பவுமே நாங்கள் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து வட இந்தியாலையும் சரி தென்னிந்தியாலையும் சரி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பரப்பணுமோ அவ்வளவு பரப்பிட்டு இருக்காங்க பிஜேபி. இப்போ udhayanidhi ஆகட்டும், ஆர் ராசாவாகட்டும், சேகர் பாபு ஆகட்டும், எல்லாருமே இது வந்து ஒரு தேர்தல் நேரம் அப்படிங்கிற தெரியாம இந்த சனாதன ஸ்பீச்சை கொடுத்தாங்க. அது 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தாலுமே தேர்தலோட ஜுரம் அப்புறந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதையெல்லாம் அவங்க கருத்தில் வச்சிருக்கணும். அதையெல்லாம் கொஞ்சம் கூட அவங்க வந்து மைண்டில் வச்சுக்காம பேசிட்டாங்க.
இதே கலைஞர் இருந்திருந்தா, இத்தனைக்கும் இதே கலைஞர் அவர்கள் இந்து என்றால் திருடன் அப்படின்னு சொன்னவர் தான். ஆனால் அது வேற ஒரு காலகட்டம். ஆனால் இன்னைக்கு கலைஞர் இருந்திருந்தா நிச்சயமா அப்படி சொல்லியிருக்கவே மாட்டார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இந்தியா எப்படி இருக்கு, வட இந்தியா எப்படி இருக்கு, மக்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கலைஞர் வந்து நிச்சயமா ஆராய்ச்சி செஞ்சிருப்பாரு. அதனால தான் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக இருக்காரு. கண்டிப்பா இன்னைய தேதிக்கு இந்துக்களுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப வக்கரமான வார்த்தைகளை நிச்சயமா கலைஞர்கள் பேசியிருக்க மாட்டாரு. அது மட்டும் கிடையாது, இப்போ வட இந்தியா எப்படி இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, நீதிமன்றங்கள் எப்படி இருக்கு, நீதிபதிகள்லாம் யாருக்கு ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிறத சின்ன குழந்தைங்க கூட கேட்டால் சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி இருக்க நிலைமையில வந்து சனாதன எதிர்ப்பு பற்றி பேசி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாட்டிட்டாங்க. இதே கலைஞர்கள் இந்த சனாதன மேடையில் தானோ மற்ற அமைச்சர்களையோ நிச்சயமாக ஏற்றிடவோ இல்லை கலந்துக்கோ கூட அனுமதி கொடுத்துருக்க மாட்டார். அதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் இப்படி நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் திமுகவோ ஒரு மிகப்பெரிய இடியாப்ப சிக்கல்ல மாட்டியிருக்காங்க. அதற்கு காரணம் udhayanidhi ஆராசா பேசின அந்த சனாதன எதிர்ப்பு பேச்சு. சரி, அப்போ udhayanidhi பேச தப்பா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா தப்பே கிடையாது. அவர் பேசுனது எல்லாமே சரிதான். சனாதன எதிர்ப்பு வந்து நிச்சயமா தேவைதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஒரு அமைச்சராக இருந்து பேசியிருக்க கூடாது, இந்த தேர்தல் நேரத்தில் பேசியிருக்க கூடாது. சரி, ஆனால் இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. சரி, udhayanidhi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் ஜாதி ஒழிப்பை தான் வந்து சனாதனங்கிற முறையில் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நீங்கள் வந்து மதத்தை திட்டவே கிடையாது, சாதி மட்டும்தான் நீங்கள் ஒழிப்பேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த 2021 வருஷம் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எத்தனை ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. குறிப்பாக வேங்கை வயல் சம்பவத்தை மறக்க முடியுமா? ஏன் இப்போ கூட திமுக எம்எல்ஏ கருணாநிதி வீட்டில் ஒடுக்கப்பட்ட இளம்பெண்ணுக்கு எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து சாதி ஒழிப்பை பற்றி பேசுறது எந்த வித நியாயம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு தான் நிறைய எதிர்கட்சிகளாகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் தொடர்ந்து திமுகவையும் உதயநிதியும் திரும்பி திரும்பி இப்படி கேள்வி கேட்குறாங்க. சரி, இப்போவே இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குன்னா அவங்க ஏற்கனவே இந்த தீர்ப்பு மார்ச் 15ஆம் தேதிக்கு வந்து சொல்லன்னு இருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் இன்னும் என்னென்ன ஒரு பாதிப்புகள் வந்து திமுகவுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.